Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான். நேற்று ரெண்டு மேட்ச் நடந்தது, உங்களுக்கு தெரியும் என்ன நடந்ததுன்னு. தெலுங்கு டைட்டன்ஸ் 49:33ன்னு யூபி யோதாட்ட ஜெயிச்சிட்டாங்க 32ன்னு. டபங் டெல்லி 39:33ன்னு யூ மும்பாட்ட ஜெயிச்சிட்டாங்க. ரைட், இப்போ அதை பற்றி பேச போகிறேன் இல்லை. அதுக்கு முன்னாடி மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பவன் ஷெராவத் அண்ட் பர்தீப் நர்வால்ட்ட ஸ்டேஜில் இன்டர்வியூ எடுத்தாங்க அவங்க ஆங்கர். அவங்க ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்கன்னு அவங்க கருத்தை கடகடன்னு சொல்லிடுறேன். ரிசல்ட் தான் உங்களுக்கு தெரியுமே. அதுக்கப்புறம் நிறைய வருது இவங்களோட ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பவன் என்ன சொன்னார், பர்தீப் என்ன சொன்னாருன்னு. இது மேட்ச் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி பேசின விஷயங்கள். ரைட், ஃபஸ்ட்டு பர்தீப்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ பர்தீப் நர்வாலை கேட்டாங்க, அப்புறம் சிவாமும் ககனும் உன்னோட ஜாஸ்தி பாயிண்ட் எடுத்துட்டாங்க, நீ ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி தெரியுதே பாயிண்ட் எடுக்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னாரு. டேரெக்டாக டிஃபென்ஸுக்கு போயிட்டார். டிஃபென்ஸ் நிறைய மிஸ்டேக் பண்ணாங்க அண்ட் ஷுரு ஷுருமே போத் கல்த்தி ஆகி, ஏன்னா ஸ்டார்டிங்கில் ரொம்ப மிஸ்டேக் பண்ணிட்டாங்க டிஃபென்ஸு. ஆஃப் டைமுக்கு அப்புறம் தான் நாங்கள் கொஞ்சம் பெட்டராக விளாண்டாங்க டிஃபென்ஸு. பட்டு டிஃபென்ஸ் சரியில்லைன்னா என்ன பண்ண முடியும்? அஃப்கோர்ஸ் ககனும் சிவமும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க. நான் ஆஃப் டே நேற்று எனக்கு எல்லாம் பர்ஃபார்ம் பண்ணாதப்போ அவங்க என்னை கவர் பண்ணாங்க. That is very nice அப்படின்னு அவங்கள வாழ்த்தினார், புகழ்ந்தார் ராதர். அடுத்த கேள்வி கேட்டாங்க, நீ பிளே ஆஃப் போக முடியுமா, உன்னை எப்படி பேக் பண்ணிக்கிறேன்னு, how you back yourself, எந்த அளவுக்கு உனக்கு கான்ஃபிடன்ஸ் இருக்குது, நம்பிக்கை இருக்குன்னு. பகுத் ஜரூரியே குத்கோ பேக் கர்னா, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு, நம்ம மேலே கான்ஃபிடன்ஸ் நம்மளே வச்சுக்கணும், அப்போ தான் மூவ் ஆக முடியும். எஸ், எங்கள் டீம் மேலே எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. டிஃபென்ஸ்க்கு பி ஜரூரியன்ட்டார். அப்பப்போ கொண்டு வந்துடுவார் டிஃபென்ஸை. உண்மை தான், டிஃபென்ஸும் பர்ஃபார்ம் பண்ணோம். If defence click, offence ஆட்டோமேட்டிக்காக கிளிக் ஆகும். டிஃபெண்டர் நல்லா பண்ணால் ரைடர் ஆட்டோமேட்டிக்காக பாயிண்ட் எடுப்பாங்க. அதான் ரொம்ப மெயின் அப்படின்னு சிம்பிளாக முடிச்சிட்டாரு. பவன் ஷெராவத்துக்கு வருவோம். அவரை கேட்டாங்க, என்னப்பா பவன் ஹோம் லெக் ஸ்டார்ட் ஆகிடுச்சு ஹைதராபாத்தில், ஃபர்ஸ்ட் மேட்சை தோத்துட்டீங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, ரைடு ரொம்ப டிசப்பாயிண்ட் பண்ணுது உங்களைன்னு வேறு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் போன வாட்டி சொன்னீங்கன்னாரு. அவர் சொன்னார், देखिए अगर दूसरा राइडर सिर्फ बोनस और no point, no bonus, no revival करते रहा तो क्या करेगा. அதாவது ரெண்டாவது ரைடர் வந்து போனஸ் எடுக்கல, பாயிண்ட்டும் எடுக்கல, அப்படி இருக்கும்போது ஆப்போனண்ட் டாப்பில் தான் போவாங்க, ஆப்போனண்ட் லீடு எடுத்துப்பாங்க, ரிவைவலும் பண்ணி என்னையும் உள்ளே கூட்டு வர முடியலன்னு என்ன பண்ண முடியும். செகண்ட் ரைடர் 4 4 பாயிண்ட் தான் போன மேட்ச் எடுத்தார். அதுலேயும் 2 போனஸு அண்ட் மேட்ச் முடிகிற நேரத்தில் டிஃபென்ஸும் ரைடு ரெண்டுமே டிசப்பாயிண்டிங் தான் நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் டைம்லேயே ரொம்ப டிசப்பாயிண்டிங். அண்ட் டீமுக்கு சப்போர்ட் செய்ய, டீமோட சப்போர்ட் இருந்தால் தான் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு வருத்தமாக சொன்னது மேட்சுக்கு முன்னாடி. ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் ஜாலியாக பேசினார், அதுக்கு நான் அப்புறம் வரேன். ரைட், அப்புறம் பவனை கேட்டாங்க, தெலுங்கு டைட்டன் can still குவாலிஃபைன்னு. எனக்கு தெரில அது எப்படி குவாலிஃபை ஆவாங்கன்னு தெரில. எனிவே, இவங்க என்ன எல்லா மேட்சும் ஜெயிச்சாலும் 58 பாயிண்ட் தான் வர முடியும். அது அப்புறம் பார்ப்போம். ஸோ how important captain ஆன நீ பவன் மேட் உள்ளே இருக்கிறது, ஏன்னா நீ தான் லீடு பண்ணோம், பாதி நேரம் வெளில உட்காந்துருக்கேன்னு அதுக்கு அர்த்தம். அவர் சொன்னார், எஸ் மேட்டில் 12 மேட்சும் நான் மேட்டில் தான் இருந்தேன் ஸ்டார்டிங்கில்.
பட் மெய் ரைட் லேராகும், மெய் பாயிண்ட் லேராகும், மெராய் டேக்கிள் வரேன்னா நான் எல்லா ரைடும் நான் தான் எடுக்கணும்னும் போது பாயிண்ட் நான் தான் எடுத்துகிட்டு வரேன்னும் போது டேக்கிளும் எனக்கு தான் நிறைய ஆகும். எல்லா ரைடும் சக்ஸஸ்ஃபுல் ஆகாது. மற்ற 6 பிளேயர் கையில் தான் இருக்குது நான் மேட் உள்ள எவ்வளோ நேரம் இருக்கணும்னு. அதாவது டிஃபென்ஸில் பாயிண்ட் எடுத்து எதிர் டீமில் யாராவது ஒருத்தர் அவுட் பண்ணால் தானே நான் உள்ளே வர முடியும். ரிவைவலே பண்ண முடியாமல் ஒவ்வொரு வாட்டி ஆல் அவுட்டுக்காக நான் வெயிட் பண்ணால் எங்கேருந்து நான் மேட் உள்ளே வர முடியும்னு அப்படி சொன்னார். ஸோ 6 உன்ச்சே பிளேயருக்கும் ஹாத் மேன்ட்டானா அந்த 6 பிளேயர் கையில் தான் இருக்குது நான் எவ்வளோ நேரம் மேட் உள்ள இருக்கிறது. ஏன்னா எல்லா ரைடும் நான் தான் எடுத்தாகணும். அந்த இதில் வந்து அவங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட் அவங்களோட பர்ஃபார்மன்ஸு. ரிவே கர்னா பவுத் ஜரூரியாக ரிவே பண்ணால் தான் என்னால் உள்ளே வர முடியும். அவுட் ஆனதுக்கப்புறம் எல்லா ரைடும் நல்லா சக்ஸஸ், யாராலையும் சக்ஸஸ் ஆக முடியாது. 1-2 டேக்கிள் ஆகாதான் செய்யும்னாரு. இதெல்லாம் மேட்சுக்கு முன்னாடி. பட் அந்த மேட்ச்சில் காமிச்சிட்டார். இவரே சூப்பர் 10 எடுத்தார், உங்களுக்கு தெரியும். அண்ட் 49-32ன்னு ஜெயிச்சிட்டாங்க பர்தீப் நர்வால்கிட்ட டீம்கிட்ட. ஸோ பவன் ஷராவத் ரெண்டாவது வின் அவங்களுக்கு. அப்போ போக போக என்ன ஆகுதுன்னு ஸோ அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அது வருது பின்னாடி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். பவன் என்ன சொன்னார், பர்தீப் என்ன சொன்னார், எங்களுக்கு தேவை உங்கள் ஆதரவு தான். பரிவர்த்தனை நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.